Hello friends, once again welcome back to Lakshana Motors and Painting. This is Clinton here. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கிடையாதுங்க. கஸ்டமருக்காக நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக பின் டு பின் அவரோட டேஸ்ட்டுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 5 மந்த் பிஃபோர் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் சேல்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன். Original company diesel bullet, fancy number 1060ன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அது வந்து வீடியோட எண்டில் அந்த வண்டியோட கண்டிஷன் எல்லாம் காட்டுற பாருங்க. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃப்ரம் கும்பகோணம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் அப்படின்ற ஒரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டி வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இல்லை, அப்ராட்ல இருக்கிறாரு, ஃபாரின்ல வேலை செஞ்சுருக்காரு. அவரோட சன்னுக்காக இந்த வண்டியை வந்து பக்காவா பின் டு பின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி ஸோ ஷோரூம் கண்டிஷனை விட பெட்டராக இருக்கும்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருந்தாருங்க. ஸோ இந்த வண்டி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக வந்து ரெடியாக இருக்கும். ஒரு சிவப்பு கலர் தேர் மாதிரி இருக்குது இந்த வண்டி. ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப லைக் பண்ணி இந்த மாதிரி வேணும் இப்படி வேணுன்றதெல்லாம் எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லி இந்த மாதிரி வண்டியை வந்து கண்டிஷன் கொண்டு வர சொல்லியிருந்தாரு. ஸோ செல்ஃப் ஸ்டார்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருந்தாரு. இன்ஜின் வந்து பின் டு பின் வேலை செஞ்சிருங்க. கீர் பாக்ஸ், கிளச்சு எல்லாமே வேலை செஞ்சிருங்க. நம்ம வண்டி எடுத்துட்டு போனோம்னா அந்த ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் தான் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ பக்காவாக செஞ்சிருங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டாரஸோட ஹப் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரண்ட் டயர்லேருந்து பேக் டயர்ல வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து புது ஸ்பேர்ஸ் தான். இன்ஜின்லேருந்து எல்லாமே தரவாக வேலை செஞ்சோம். ஸோ அவரோட சன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபாரின் வந்து இப்போ நம்ம ஒர்க் ஷாப் வந்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட அவுட்லுக்கு, அதுக்கப்புறம் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ வந்துருக்குதுங்க அப்படின்றத நான் கிளியராக சொல்கிறேன். ஸோ உங்களோட வெண்டேஜ் பைக் இதே மாதிரி ரெஸ்டோர் பண்ணணும், இல்லை எங்கள்கிட்ட வண்டி இல்லை என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி இதே மாதிரி ரெஸ்டோர் பண்ணணும் டெஃபினட்டாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் Gobichettipalayam, Lakshana Motors and Painting. So வெளியூர்லேருந்து என்னை வந்து பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது வெளியூர்லேருந்து நம்மள வந்து நேரில் கூட வந்து பார்க்கல, நேரில் வந்து பார்க்காம நம்ம வீடியோ போடுறதை பார்த்து இவ்வளோ ஃபாரின்ல இருந்துட்டு நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி நம்மள்ட்ட இருந்து வண்டியை பர்ச்சேஸ் பண்ணி ஃபுல்லாகவே ஒர்க்கு கொடுத்து அதுக்கப்புறம் புக்கை கம்மி பண்ண சொல்லி எல்லா ஒர்க்குமே நம்மளை ட்ரஸ்ட் பண்ணி இவ்வளோ தூரம் நீங்கள் ஒர்க் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றிங்க. நீங்கள் உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த வண்டியோட அவுட்லுக் எல்லாமே நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. செல்ஃப் ஸ்டார்ட் போட்டு காட்டுறேன். ஸோ ஜீப் சவுண்ட் எல்லாம் கேளுங்க. பின்னாடி வந்து மேட்டு கேட்டிருந்தாரு. ஸோ ஹைவேல ஓடும் போது இன்ஜின் நாய்ஸ் பக்காவாக இருக்கும். ஸோ த்ராட்டில் பண்ணும்போது பாருங்க, ஜீப் சவுண்ட் கேளுங்க. ஸோ ஓவரால் நான் அவுட்லுக் காட்டுறேன். ஸோ அண்ணன் சின்ன சின்ன விஷயங்கள் கூடவே வந்து அவரோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. மேக்ஸிமம் எல்லாருமே ரூட்ஸ் ஹார்ன் போடுவோம். ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பெரிய ஹார்னாவே போட சொல்லியிருந்தாரு. அப்புறம் எக்ஸ்ட்ரா லைட்டு போட சொல்லியிருந்தாங்க. பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா சேலம் சாரி கார்டு நம்ம எப்பவுமே போடுற மாதிரி சேலம் சாரி கார்டு போட்டிருந்தாலும் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பம்பரு, அப்புறம் கர்நாடகா பம்பரு, பின்னாடி கேரியரு, மேட்டு. ஸோ வண்டியை வந்து பார்த்தோம்னா பயங்கரமா இருக்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஃப்ரண்ட்ல வந்து சிங்கம் முதற்கொண்டு எல்லாமே கேட்டிருந்தாங்க. பக்காவாக நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போ வண்டியோட அவுட்லுக் காட்டுறேன் பாருங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஓவரால் அவுட்லுக் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த வண்டி என்ன கண்டிஷனில் நம்ம ஒர்க் எடுத்தோன்றதையும் வீடியோட எண்டில் நான் ஃபோட்டோஸ் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு ஃபேன்சி நம்பர் 1060, நம்மள்ட்ட இருந்து தான் அந்த வண்டியை பர்ச்சேஸ் பண்ணார். ஸோ குரோமியமோட ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு original company diesel bullet. So engine எதுவுமே நம்ம சேஞ்ச் பண்ணல. பட் அவுட்லுக் மட்டும் ஃபேன் கவர்லாம் அவரோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ண சொல்லியிருந்தார். இந்த ஃபேன் கவரில் இந்த சலாடை வந்து மட்டும் ரொட்டேட் ஆகிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் டீலக்ஸில் பண்ண சொல்லியிருந்தார். டேங்க் வந்து டீலக்ஸில் பண்ண சொல்லியிருந்தார். இந்த லைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு லைனு ஆஸ் யூஷுவல் வந்து பெயிண்ட்லேயே தான் பண்ணியிருக்கிறோம், ரிவர்ஸ் பெயிண்ட்டு. ஸோ எல்லா அசசரிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு தான், கம்ப்ளீட்டாக புதுசு தான், பழசுன்றது எதுவுமே கிடையாதுங்க. ஸோ பெயிண்டோட ஃபினிஷிங் பாருங்கள். நம்மளோட ஒர்க் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ டேங்க் கவர், சீட் கவரும் பார்த்தீங்கன்னா அவரோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியே ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கிறோம். இந்த மிரரும் கூட பார்த்தீங்கன்னா என் வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்த ஸ்ப்ரிங் மிரர் கேட்டிருந்தாரு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டோட்டல் காஸ்ட் இதுக்கு எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ இருக்குன்றதை கஸ்டமரே சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக் சாக்கப்ஸர் இருக்கட்டும், செயின் ஸ்ப்ராக்கெட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓஇ ஸ்பேர்ஸ் தான் போட்டிருக்கிறோம். பட் இந்த பாடி ஐட்டம் எல்லாமே வண்டியில் இருந்ததை அப்படியே நம்ம வந்து டிங்கர் ஒர்க் பண்ணி பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ காமன் கீ செட்லாம் பண்ணியிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா காமன் கீ செட் ஒரே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் மூடி வந்துடும், சைட் லாக் வந்துடும், மேலே இக்னிஷன் கீ வந்துடும். ஸோ அதெல்லாமே நம்ம ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறோம். ஸோ அண்ணன் இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா குரோமியம் ஐட்டம் அதிகமாக லோட் பண்ண சொல்லியிருந்தார். ஸோ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பிரேக் பெடல்லேருந்து சைடு ஸ்டாண்ட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரோமியம் தான் போட்டிருக்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணும்போது கஸ்டமர் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக மெயின்டைன் பண்ணணும். டெய்லியும் வந்து துடைக்கணும். தொடச்சிங்கன்னா தான் வந்து இதோட ஃபினிஷிங் அப்படியே பக்காவாக இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவுட்லுக் எல்லாமே காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ அண்ணன் தான் வந்து வண்டி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. இவரோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்கிறாரு. ஸோ இவரும் வந்து ஃபாரின்ல தான் இருந்தாருங்க. ஸோ 2 டேஸ் பிஃபோர் தான் நம்ம ஊருக்கு வந்திருந்தாரு. ஆனால் எங்கேருந்து வரைக்கும் உங்க பேர் சொல்லிடுங்க.
ராஜா. எனக்கு வந்து கும்பகோணம் மட்டும் ஆகும்.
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 ஓகே ஓகே,
நான் இங்கே வெளிநாட்டுல இருந்தா அந்த வண்டியை செலக்ட் பண்ணேன்.
சரி,
வண்டி ரொம்ப பிடிச்சதால தான் நான் எடுத்தேன்.
ஓகே.
வண்டி நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு, சீக்கிரம்
ஒர்க் பிடிச்சிருக்கீங்க?
நல்லா இருக்கு, தெளிவாக இருக்கு.
சரி, ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டாரு. ஸோ இது வந்து டெலிவரி வந்து நம்மளே கொடுக்க போகிறோம். ஸோ இவர் லாங்லேருந்து வந்துருக்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ட்ரைவ் பண்ணுறதுனால கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கட்டும்னு சொல்லி நம்மளே ஆளை அரேஞ்ச் பண்ணி அவங்க வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒர்க்ஸ் முதல் கொண்டு நம்ம எல்லாமே ஒரு பக்காவாக கரண்ட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். டோட்டல் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ இருக்குன்றது நீங்கள் சொல்லுங்க.
ஒரு 3 லட்ச ரூபா வந்து.
சரி,
இப்போ எனக்கு இந்த வண்டி எடுத்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி.
அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு போதும், தம்பி மட்டும் நான் யூஸ் பண்ணிங்கன்னா வர வரையும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
வண்டி ஸ்டாப்பிங் தான் நிற்க கூடாது.
ஓ, ஸோ ஓகே, சரி ப்ரோ.
இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கு, ஒர்க்லாம் சூப்பராக இருக்கு.
ஸோ இவரோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர் எண்டில் தான் வரப்போறாரு. ஸோ இப்போ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சும்மா தான் நிற்க போகுது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 68,000 எடுத்திருந்தாங்க. 68,000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் எக்ஸ்பென்சஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 170 எக்ஸ்பென்சஸ் மட்டும் பண்ணியிருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா புக்குக்கு ஒரு 12 ரூபா செலவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு. இந்த எக்ஸ்பென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேரி ஆகும். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ் கண்டிப்பாக வந்து வேரி ஆகும். நீங்கள் வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு செய்யலாம். நான் ஆஃபீஸில் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். 50,000 ரூபாய்க்கு செய்யலாம், 1 லட்ச ரூபாய்க்கு செய்யலாம். இந்த மாதிரி இதை விட பிரம்மாண்டமாக இன்னும் 2 லட்ச ரூபாய்க்கு செய்யலாம். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குல்ல? Okay okay. So இதோட டோட்டல் எக்ஸ்பென்சஸோட காஸ்ட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 170. ரொம்ப நன்றி, என்னை நம்பி ஒர்க் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு சேஃபாக இவங்க வீட்டுக்கே நம்ம வந்து டெலிவரி கொடுக்க போகிறோம். ஸோ கீப் வாட்சிங் my channel. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சேல்ஸ் வீடியோ தான் இல்லைன்னா ரீஸ்டோர் வீடியோ பண்ணுறேன். Until this, bye from Clinton. Thank you so much.
So guys, ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பைக் இந்த கண்டிஷனில் தான் இருந்தது. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் இருந்தது, ரன்னிங் கண்டிஷன் கிடையாது. ஸோ ஆன்லைனில் இருந்தனால தான் நம்ம வண்டியை சேல்ஸ் பண்ணோம். அப்போ ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி இப்போ புக்கை வந்து கரண்ட்டும் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ இதுதான் பிஃபோர் ஆஃப்டருக்கான வீடியோ. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய ஒர்க் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.